ஃப்ரெண்ட்ஸ், வேளாங்கண்ணி போனீங்கன்னா வேளாங்கண்ணி ஆலயத்துக்கு அருகாமையில், அதாவது ரைட் ஹேண்ட் சைடில் அன்னை புத்தக நிலையம்னு சொல்லிட்டு புக் ஸ்டால் ஒன்று இருக்குது. அந்த புக் ஸ்டால் பற்றினா ஒரு காட்சி தொகுப்பு தான். உள்ளார போகிறோம், உள்ளே என்னென்ன புக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அவ்வளோ ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்துச்சு. இதுதாங்க அந்த என்ட்ரன்ஸு. இண்டெக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது போட்டிருக்கிறாங்க. உள்ளே போனோன்னா ஃபஸ்ட்டு நம்ம வேளாங்கண்ணி பேராலய திருத்தல வரலாறு புத்தகம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பைபிள்ஸ் திருத்தப்பட்ட மொழிபெயர்ப்பு லேட்டஸ்ட் வேர்ஷன், சின்ன குறிப்பிடம், நம்ம ஆலயத்துக்கு ஜெபம் சொல்லக்கூடிய குறிப்பிடம் இருந்துச்சு. அப்புறம் வந்து பாட்டு புஸ்தகங்கள் இருந்துச்சு, ஆலய கீதங்கள் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைபிள்லேயே இங்கிலீஷ் வேர்ஷன் இருந்துச்சு. இங்கிலீஷ் மட்டும் இல்லைங்க, அதில் ஹிந்தி, மலையாளம், கன்னடம் அண்ட் தெலுங்கு எல்லா லாங்குவேஜில் உள்ள பைபிளும் ஒரே இடத்துல வாங்கணும்னா நீங்கள் வேளாங்கண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னை மேரி மாதாவோட படம் போட்ட ஃபைல்ஸ் நிறைய இருக்குது. ஃபைல்ஸ் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஸ்டாண்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் காரில் தொங்க விடுறதுக்கான இது இருக்குது. அப்புறம் கிராசஸ் அண்டு ஜீசஸ் அப்படி போட்ட ஸ்டிக்கரிங் பிளேட்டட்ஸ் இருக்குது. வேத வசனங்களை தாங்கிட்டு இருக்கிற அந்த பிளேட்டும் இருக்குது, அதுவும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஜீசஸ்ன்னு பேர் போட்ட ஒரு நம்ம கதவுல ஒட்டுற மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குது. அப்புறம் கிராஸ் இருக்குது. கிராஸ் வந்து நம்ம கார்லேயோ நிலையிலையோ தொங்க விடலாம். நிலமாலையும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பென்ஸ் வைக்கிறதுக்கான செட்டப்ஸ் இருக்குது. வாட்டர் பாட்டில் நல்ல குவாலிட்டியான வாட்டர் பாட்டிலும் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான அனைத்து புக்கும் இருக்குது. ரைம்ஸ்லேருந்து அல்ஃபபெட்லேருந்து எல்லாமே, மழலை தமிழ்லேருந்து அனைத்துமே இருக்குது. ஜிகே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே கிட்ஸுக்கு கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அது வாங்குறதாலும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே போனோம்னா மாதாம்மா படம் போட்ட சின்ன குட்டி கேலண்டர் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. சின்ன கேலண்டர் இருக்குது. இந்த பக்கம் தேச தலைவர்கள், நாட்டுக்காக பாடுபட்ட தேச தலைவர்களில் நம்ம தலைவர், நம்ம விரும்பக்கூடிய தலைவர் அப்துல் கலாம் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நேரு மாமா இருக்கார், காமராஜர் இருக்கார், காந்தியடிகள், சட்டமேதை அம்பேத்கர், ஆமாம் ராதாகிருஷ்ணன் அண்ட் அப்புறம் பார்த்தோன்னா ராஜாஜி இருக்கிறாரு. அப்புறம் வந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அன்னை தெரசா, நேதாஜி, காந்தி அண்டு காமராஜர், பெரியார், பகத்சிங், இது போன்ற ஜிடி நாயுடு, வஉசி, இது பாரு நாட்டுக்கு உழைத்த அனைத்தரும் இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா யோகா எப்படி இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புக்ஸும் இருக்குது. அந்த பக்கம் சிறுவர்களுக்கான சிறு கதைகள், குட்டி கதைகள்லாம் நம்ம சின்ன வயசில் கேட்டிருக்கோம்ல, தெனாலிராமன் கதைகள், நீதி கதைகள், பஞ்சதந்திர கதைகள், பாட்டி சொன்ன கதைகள், சிரிக்க வைக்கக்கூடிய சிந்தனை கதைகள், இது போன்ற அனைத்து பாட்டி கதைகள், அனைத்து கதைகளும் இதில் இருக்குது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா தொழில்நுட்பம், அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த அனைத்து நூல்களும் அங்கே கிடைக்கும். அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தோம்னா கட்டுரைகள் இருக்குது, பொது கட்டுரைகள் இருக்குது, தலைவர்கள் எழுதக்கூடிய கவிஞர்கள் எழுதின நல்ல கட்டுரைகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இலக்கியம், கவிதை அண்ட் சமையல் குறிப்பு, அழகு குறிப்புகள், இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவத்தில் என்னென்ன இருக்குது அப்படி அழகு குறிப்புகள் நமக்கு வேண்டியது அனைத்துமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் குறிப்புகளை தாமு எழுதிய சமையல் குறிப்புகள் இங்கே பாருங்கள். உலக பொதுமறை the number 1 நூல் திருக்குறள் இருக்குது. அதுக்கப்புறம் அது பக்கத்தில் சின்ன திருக்குறள் இருக்குது. பட்ஜெட் கம்மியாக வேணும்னாலும் சின்ன திருக்குறள் புக்கு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பாரதிதாசனுடைய கதைகள், கவிதைகள் இருக்குது. பாரதியாரோட கவிதைகள் இருக்குது. ஆத்திச்சூடி அது இருக்குது உங்களுக்கு. நம்ம தலைவர் எழுதிய அக்னி சிறகுகள் இருக்குது.
ஆமாம், என்ன புக்கு வேணும், எல்லா புக்குமே இருக்குது. இந்த புக்கும் பாருங்கள், பெருந்தன்மை பேழுவோம், அது போன்ற தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய சிந்தனை கவிதைகளும் கதைகளும் நிறைய இருக்குது. உயர்ந்த உள்ள உணவு, ஓய்வு பணி ஓய்வும். இந்த பக்கம் அமரர் கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் நூலும் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஹாலில் நிறைய கேலண்டர்ஸ் இருந்துச்சு. நியூ இயர் பிறக்க போகிறதுங்கிறதால புது வருட கேலண்டர்ஸ் இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் குழந்தைங்க பூசையில் கட்டிக்கக்கூடிய அந்த துணிகள் இருந்துச்சு பாருங்கள், அந்த ஸ்கோர் போடுவோம்ல அந்த துணிகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிட்ஸுக்கான கிளேஸ் அண்ட் ப்ளே பண்ணுறதுக்கான, ட்ராயிங் பண்ணுறதுக்கான அனைத்து எக்யூப்மெண்ட்ஸும் இருக்குது. பென்சிலு, க்ரையான்ஸு, ஸ்கெச்சஸ் எல்லாமே இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்டல் பாக்ஸ்லேருந்து modern pencils and modern eraser, scales எல்லாமே இருக்குது. பல பசங்களுக்கு தேவையான அனைத்துமே வாங்கிக்கலாம். டாய்ஸ் போட்டதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா டூல்ஸ் வச்சுக்கிறதுக்கான ஒரு பவுச்சஸ், பாக்ஸஸ்லாம் இருக்குது. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேரி மாதா ஃபோட்டோஸ் போட்ட பல்பு இருக்குது, வீட்டில் வைக்கிறதுக்கு, பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பேக்கெலாம் இருந்துச்சு. ஹேண்ட் பேக்ஸ்லேருந்து மாதா அம்மா ஃபோட்டோ போட்ட பேக்ஸும் இருக்குது. நல்ல ஒரு ஈக்கோ ஃப்ரெண்ட்லியான பேக்ஸு, ஹேண்ட் பேக்ஸ்லாம் இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். ஸோ நமக்கு வெளியில் ஏதாவது ஷாப்பிங் போகணும் அப்படின்னா லக்கேஜ் பேக் இருக்குது, அது மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். ஃபோட்டோஸ் போட்டது நல்லாயிருக்கு. ஸோ இதையுமே பார்த்தோம், இதுவும் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ ஹோலி பேக் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் வச்சுட்டு மாஸுக்கு போகிறதுக்கான, கேரி பண்ணிட்டு போகிறதுக்கான பேக்கும் இருந்துச்சு. ஸோ அதையுமே பார்த்தோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் கிடைக்கிது. எல்லா புக்ஸ்லேருந்து அனைத்து லாங்குவேஜில் இருக்கிற புக்ஸ் எல்லாமே அங்கே கிடைக்கும். நீங்கள் போனீங்கன்னா நம்ம வேளாங்கண்ணி கோயிலுக்கும் போயிட்டு பக்கத்தில் இருக்கிற அன்னை புக் சென்டர் அங்கே போங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரிலிஜன் ஓரியன்டாக ஜப புத்தகங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அனைத்து புனிதர்களுடைய ஜப புத்தகங்களும் அனைத்து திருநாட்களிலும் சொல்லக்கூடிய ஜப புத்தகங்கள் அனைத்துமே அங்கே இருக்குது. ஸோ அதையுமே பாருங்கள்.
புனிதர்களுடைய வரலாறு, ஸோ எல்லா புனிதர்களுடைய வரலாறுமே இதில் இருக்குது. அவங்களோட எங்கே பிறந்தாங்க, என்னென்ன இறைப்பணி ஆற்றினாங்க, எங்கே வந்து மறைசாட்சி ஆனாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் அடங்கிய வரலாற்று புத்தகங்களும் இருந்துச்சு. ஆமாம், அதையுமே பார்த்தோம். ஸோ எல்லாமே நல்லா பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் போனீங்கன்னா நிச்சயமாக பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நன்றி, வணக்கம்.